நேத்திலேருந்து தவெக தலைவர் விஜயை வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க social media வில். இங்கே பாருங்கள், உங்களுக்காக தான் நேற்று வந்த மீம்ஸ் இது. விஜய வள்ளுவர் அப்படின்னு போட்டிருக்காங்க. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் நிவாரணம் நிவாரணம் வேணும்னா பனையூர் வரணும், இதுதான் இதில் போட்டிருக்கிறது. திருவள்ளுவர் முகத்தை எடுத்துகிட்டு அதில் Vijay முகத்தை பொருத்திட்டாங்க. உள்ளபடியே இந்த கிரியேட்டிவிட்டி நல்லா இருக்குது. ஆனால் அந்த கருத்து வந்து உள்ளபடியே வந்து ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ சமீபத்தில் வந்த fengal புயல், இந்த புயல் வந்து சென்னையை விட்டுட்டு அப்படியே மெல்ல நகர்ந்து விழுப்புரம், மரக்காணம், கடலூர், பாண்டிச்சேரி வச்சு கொலாப்ஸ் பண்ணி விட்டுடுச்சு அந்த ஏரியாவை. பல ஊர்களில் அப்படியே வந்து கிட்டத்தட்ட முதல் மாடி மூழ்கிற அளவுக்கு தண்ணி. இன்னும் சொல்ல போனால் பாண்டிச்சேரியில் பார்த்திங்கன்னா அப்படியே மிதக்குது. விழுப்புரம் அதை விட கஷ்டம், கடலூர் வந்து அதை விட கஷ்டம். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து தவியாக தவிச்சிட்டு இருக்காங்க. போத்திக்கிறதுக்கு போர்வை கிடையாது, விஷப்பாம்புகள் நடமாட்டம், இப்போ சின்ன சின்ன குழந்தைகளை வச்சுட்டு அவங்க தடுமாறுறது, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பரிதாபமாக இருக்குது. நேற்று அமைச்சர் பொன்முடி போன இடத்துல அவர் மீது சேறு வாரி இறைச்சிருக்காங்க. அடித்தது யார் அப்படின்னா பிஜேபியை சார்ந்தவர் அப்படிங்கிறாங்க. இதை ஒரு சந்தர்ப்பமாக வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஐம்பது சென்டிமீட்டர் கனமழை பெஞ்சுதுன்னா அது என்ன, முதல்வர் mk stalin என்ன கண்ணை கிருஷ்ண பரமாத்மாவை அப்படியே கோவர்த்தன மலையை அப்படியே தூக்கி பிடிச்சி மக்களை காப்பாற்றுறதுக்கு இயற்கை பேரிடர் வந்ததுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இதுதான் வந்து அது யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அமெரிக்காவிலேயே புயலும் சூறாவளியும் அடிக்குது, இங்கே ஒரு வீடும் நாலு கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு வீடும் வச்சுருக்கேன், பிரச்சனையே கிடையாது, ஹெலிகாப்டரில் மீட்டு கூட்டு போயிடலாம். இங்கே ஆயிரக்கணக்கான மக்களை நீ என்ன பண்ணுவ? நீ புயல் மழை வந்ததுன்னா என்ன பண்ணுவ? முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பண்ணலை, அது பண்ணலை, இது பண்ணலைங்கிறாங்க. கவர்மெண்ட்டு முடிஞ்ச அளவுக்கு உழுந்து போராடி சேத்துல விழுந்து புரண்டுக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து இந்த நேரத்தில் அதை வந்து ஒரு பெரிய அரசியலாக்குவதுங்கிறது முற்றிலும் பொருந்தாத ஒரு விஷயம். நீங்கள் யாராக இருந்தாலும் இதுதான் நடக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய கடவுளே வந்து இங்கே ஆட்சி பண்ணால் கூட மழையை வந்து இப்படி கையால் தடுத்துட முடியாது, புயலை கையால் தடுத்துட முடியாது. இங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க, பல்லாயிரக்கணக்கான மக்களை நீங்கள் கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்கணும்னா அந்த இடம் மேடாக இருக்கணும்ல, அவ்வளோ பேர் தங்குவதற்கான வசதிகள்லாம் இங்கே இருக்கா அப்படின்னு பார்த்தா கலெக்டர் ஆஃபீஸே மூழ்கிடுச்சு, போலீஸ் ஸ்டேஷனே மூழ்கிடுச்சு, உதவி செய்ய வர்ற எல்லாருடைய வீடும் மூழ்கி கிடக்கு. அப்போ இந்த சூழலில் நீ இது பண்ணல நீ இது பண்ணலன்னு பயங்கரமாக திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் சொல்ல முடியாது, ஏன்னா பாதிக்கப்பட்டவர்கள் அவனுடைய வலியை எங்கே போய் இறக்குவான், யார் சிக்கிறாங்களோ அவங்கள்ட்ட தான் இறக்குவான். அதுதான் ஒவ்வொரு ஊர்கள்லையும் நடந்துகிட்டு இருக்குது. பல ஊர்களில் எம்எல்ஏக்கள்லாம் தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு சூழல் மாறி இருக்குது. இந்த நேரத்தில் Vijay வந்து பனையூரில் அப்படியே ஜம்பமாக உட்காந்துக்கிட்டு பாதிக்கப்பட்ட மக்களில் ஒரு இரநூறு பேரை வர வச்சு அவங்களுக்கு உதவி பொருட்கள் வழங்குறாரு. இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. அதான் சொன்னேன், இந்த திருக்குறள், நீங்கள் வந்து பிறப்புக்கு எல்லா உயிருக்கும் உதவி வேணும்னா பனையூர் வரணும்னு அந்த குறளையே மாற்றி வச்சுருக்காங்க. உள்ளபடியே வந்து Vijay செய்வது சரியா இல்லையான்னா நிச்சயமாக தவறு. நீங்கள் வந்து ஸ்பாட்டுக்கு போய் அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதுங்கிறது இந்த நேரத்தில் அவர்கள் எதிர்பார்க்கிற ஒரு விஷயமா இருக்குது. நாம் வந்து ஒருத்தருக்கு ஓட்டு போடுறோம், நாம் கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்க எங்கே போனாங்கங்கிற கேள்வியை அவங்க எழுப்புறதில் ஆயிரம் சதவீதம் நியாயம் இருக்குது. அப்படி தான் பல இடங்களில் அவங்க எழுப்புறாங்க. இன்றைக்கி பல கட்சிகள் தலைதெறிச்சு ஓடிடுச்சு, எங்கே இருக்காங்கன்னே தெரியல. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி லண்டன்லேருந்து வந்து அண்ணாமலை வந்து போகிறாரு, உணவு பொட்டலம் அஞ்சாறு பொட்டலத்தை எடுத்துகிட்டு போய் எப்படி ஐயாயிரம் பேர் கொடுக்க முடியும்? அங்கே பெரிய கலாட்டா நடக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் விஜயும் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க, அதில் தவறே கிடையாது. ஆனால் Vijay போனால் என்ன ஆகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இன்னமும் அவரை நடிகராக நினச்சி பெரிய ஸ்டாராக நினச்சி கூடுற கூட்டம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி அவங்கவுங்க வந்து ஆயிரம் வயிற்றுச்சல்ல இருக்காங்க. பிள்ளைய சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க, விஷ ஜந்துக்கள்கிட்ட போராடிக்கிட்டு இருக்காங்க, வீடு இல்லாமல் இருக்காங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கு Vijay பார்க்குறது முக்கியமாக, பிள்ளைய பார்க்குறது முக்கியமாக? ஸோ அப்படிப்பட்ட சூழலில் அப்படி தெரிச்சு ஒடியாந்து எல்லோரும் நெரிச்சிட போகிறதில்ல. இன்னொன்று, போகிற இடங்களில் எப்படி இவ்வளோ பெரிய பொதுக்கூட்டத்தில் பாதுகாப்பாக அவர் வந்தாரோ அதே மாதிரி பாதுகாப்போடு கூட போய் மக்களை சந்திச்சிருக்கலாம். அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ஒரு ஊருக்கு போயிருந்தால் கூட அது வந்து இன்றைக்கி ஒரு இவ்வளோ பெரிய விமர்சனத்துக்கு ஆளாக இருக்காது. ஆனால் மிகப்பெரிய விமர்சனத்தை சந்திச்சிட்டாரு Vijay. இதைத்தான் மற்ற எதிர்கட்சிகள்லாம் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அரசியலுங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை தம்பி, களத்தில் இறங்கி போராடணும். சும்மா வந்து ஏசி ரூமில் உட்காந்துட்டு பண்ணுறதுக்கு பேர் அரசியல் கிடையாது, அது ஷூட்டிங்கு அப்படிங்கிற அளவுக்கு பலரும் இன்றைக்கி அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் நிறைய நியாயம் இருக்குங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒரு காலத்தில் வந்து எம்ஜிஆர், நாங்கள்லாம் வந்து படிச்சுட்டு இருக்கும்போது எம்ஜிஆர் வருவார். அப்போ நண்பர்களுக்குள்ளே பயங்கரமாக பேசிப்போம். இப்போ எம்ஜிஆர் வந்தாருன்னா எப்படிரா அந்த மக்கள்லாம் வந்து அவரை தொட்டு பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்களே, எப்படிரா தப்பிப்பார் அப்படின்னா ஒரு பில்டப்பை கலப்புவாங்க. எம்ஜிஆர் வந்து சும்மா வரமாட்டார் தெரியும்ல, முன்னால் வந்து குண்டுமணின்னு ஒருத்தர் வருவார், அவர் எம்ஜிஆர் படத்தெல்லாம் நடிச்சிருப்பார், அவர் தான் எம்ஜிஆருக்கு பாதுகாப்பு படையே அவர் தான், அவர் நூறு பேர் வந்தாலும் தூக்கி எறிஞ்சிருவார் அப்படின்லாம் ஏற்கனவே பீதியை கிளப்பி விட்டுருப்பாங்க. அப்போ எம்ஜிஆர் வரும்போது ஒரு நாலு அடி தள்ளி தான் நிற்பான். அப்படி நெருங்கி போகிறவனா நிஜமாகவே குண்டுமணி தூக்கி எறிவார். இதெல்லாம் நடந்தது. அப்புறம் கலைஞரும் போய் மக்களை சந்திக்கலையா, எம்ஜிஆர் இதே மாதிரி மக்களை போய் சந்திக்கலையா, அல்லது இங்கே அரசியலில் இருந்த விஜயகாந்த், டி ராஜேந்தர், பாக்கியராஜ் இவங்க எல்லாமே போய் அரசியல்வாதிகள் எல்லாருமே போய் மக்களை சந்திக்கலையான்னா எல்லாருமே சந்திச்சிருக்காங்க. ஏன் Vijay சந்திக்கவில்லைங்கிறது நியாயமான கேள்வி.
இந்த நேரத்தில் Vijay என்ன பண்ணியிருக்கணும்னா, இந்த நான் சொன்னல அந்த குண்டுமணி மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டாவது இவங்க அங்கே போயிருக்கணும். அதை வந்து செய்யாமல் விட்டார். அரசியலில் இப்போ தான் வந்து அவர் ஆனா ஆவண்ணா படிச்சுட்டு இருக்காரு. அதனால் இந்த அவ்வளவு எதிர்ப்பு குரல்களும் அவர் காதில் நிச்சயமாக விழுந்திருக்கும், அதில் சந்தேகமே இல்லை. நான் எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம் அப்படின்னா, பலன் அடைந்தவர்கள் பார்வையிலேருந்து நான் அதை பார்க்குறேன். இப்போ இரநூறு பேரோ முந்நூறு பேரோ அவங்களுக்கு என்னமோ கொடுக்குறாரு. அது வந்து அது ஒரு ஆயிரமாக இருக்கலாம், ரெண்டாயிரமாக இருக்கலாம், அந்த அந்த மதிப்புள்ள பொருட்களாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த சூழலில் அவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். ஒரு போர்வையோ, ஒரு கொசுவத்தி சுருளோ, அல்லது ஒரு ப பேராசிட்டமால் மாத்திரையோ, பிரெட் பாக்கெட்டோ ஏதோ ஒன்று அவனுக்கு வந்து மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அப்படிப்பட்ட சூழலில் தான் அவங்க அங்கே வர்றாங்க. ஒருத்தர் வந்து கையேந்தி நிற்கிறாங்கன்னா இல்லாத குறைக்காக தானே வந்து நிற்கிறாங்க. அப்போது இந்த பலனடைந்தவர்கள் பார்வையிலேருந்து இந்த விமர்சனங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு இரநூறு பேர் கூட தான் ரொம்ப சொற்பமான தொகை தான் அது. இங்கே பாதிக்கப்பட்டவர்கள் பல்லாயிரக்கணக்கானவர்கள் இருக்கும் பொழுது இந்த இரநூறுங்கிறது ரொம்ப ரொம்ப சொற்பமான தொகை தான். ஆனால் அவர்கள் அதனால் பயனடைகிறாங்கல்ல. இப்போ இந்த மீம்ஸ் இருக்குல்ல, இந்த மீம்ஸ் இப்போ நான் காமிச்ச மீம்ஸு, இன்றைக்கி சொசைட்டியில் விஜய்க்கு எதிராக பேசப்படுகிற அவ்வளவு திட்டுகள், இது எல்லாமே வந்து விஜயை எதுக்கு நம்ம செய்யணும், தேவையில்லாத ஒரு பிரச்சனையை நாம் ஏன் உருவாக்கிக்கணும் அப்படின்னு விட்டுட்டாருன்னா பாதிக்கப்பட போவது இன்றைக்கி இரநூறு பேர், நாளைக்கு இரநூறு பேர், நாளன்னைக்கு இரநூறு பேருன்னு இரநூறு இரநூறுவா கூட அவர் பிரித்து வச்சுருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு அவர் கொடுப்பதாக ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்காருன்னே வைப்போமே, அந்த ரெண்டாயிரம் பேரும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதுதான் இப்போ நீங்கள் அந்த உதவி வந்து ரொம்ப சொற்பமாக இருக்கலாம், இவர் போய் எல்லாரையும் பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த விமர்சனங்கள் என்ன செஞ்சுருக்கு அப்படின்னா, நேத்தோட இந்த வேலையை அவர் நிறுத்தியிருப்பார். இதற்கப்புறம் பலன் பெறுகிற ஒரு ஆயிரத்தி எழுநூறு பேருடைய வயிற்றுல சிறப்பாக அடிச்சிட்டிங்க. இந்த நேரத்தில் உதயநிதியோடு Vijay ஒப்பிடுறாங்க. உள்ளபடியே ஒரு துணை முதல்வர் ஸ்பாட்டில் போய் நிற்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ தான் வந்து அதிகாரிகள் வந்து நிற்பாங்க. அதிகாரிகள் எப்போவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் அப்படியே ரூமில் உட்காந்துட்டு ஜம்முன்னு வேலை மட்டும் அனுப்புவாங்க. நீ போய் இதை பாரு, நீ போய் இதை பாரு அப்படின்னா அவங்க ஸ்பாட்டுக்கு வர்றதுங்கிறது பெரும்பாலும் நடக்காது. சும்மா உத்தரவுகள்லேயே அவங்க வாழ்க்கையை ஓட்டிடுவாங்க. ஆனால் முதலமைச்சர் மாதிரியோ துணை முதலமைச்சர் மாதிரியோ மந்திரிகள் மாதிரியோ சில பேர் வரும்பொழுது வேறு வழியே இல்லை, அந்த ஈரத்தில் அவங்களும் வந்து நின்று தான் ஆகணும். அப்படி தான் வந்து பல அதிகாரிகள் துணை முதல்வர் போகும்போது வந்து நிற்கிறாங்க. உடனுக்குடிய பல விஷயங்கள் நடக்குது. அப்போது அதிகாரத்தில் இருப்பவர்கள் வந்தே ஆக வேண்டும், அதிகாரத்துக்கு வர நினைப்பவர்களும் வந்து தான் ஆகணும். ஆனால் அதுக்கு ஒரு எக்ஸம்ஷன் இருக்குது. Vijay அந்த எக்ஸம்ஷன் எடுத்துக்கிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இதனால் இந்த நேரத்தில் இருவரையும் ஒப்பிட்டு பேசுவதுங்கிறது முதலில் தவறுன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து இந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் வந்து எப்படி ஸ்பாட்டில் நிற்கிறாங்களோ அந்த மாதிரி மற்ற கட்சிகள்லாம் வந்து நின்றுச்சான்னு நீங்கள் ஒரு கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கட்சி தலைவர்கள் எங்கே போனாங்கன்னே தெரியல. எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அங்கங்கே வந்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் எல்லா இடங்கள்லையும் துணை முதல்வராக பார்க்குறோம். இதை தாண்டி நீங்கள் யாரை பார்த்தீங்கன்னு நீங்களே சொல்லுங்களேன் பார்ப்போம்.